Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக தான். ஓகேவா? நம்மளுக்கு தெரியும், நம்ம வந்து ப்ரீவியஸாகவே வந்து ஜிகே அண்ட் தமிழுக்கு குரூப் 4க்கான டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், போய்கிட்டு இருக்கு. இப்போ ஜிகே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 5 டெஸ்டஸ்க்கு பக்கமாக கம்ப்ளீட் ஆகிருச்சு. இந்த வீடியோ மெயினாக எதுக்காக அப்படின்னா டெஸ்ட் வந்து இப்போ 5 டெஸ்ட்டை தாண்டி இந்த ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ நிறைய பேர் வந்து கால் பண்ணிட்டு மேம் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணணும், எங்களை வந்து ஜாயின் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நிறைய பேத்துக்கு நாமளே வந்து சொல்லியிருப்போம், 5 டெஸ்டஸ்க்கு மேலே தாண்டி போகுது, ஸோ அதனால் 5 டெஸ்டஸ்க்கு அப்புறம் நாங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டாலும் நீங்கள் வந்து அதை படிக்காதே தான் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், ஸோ அது வந்து பெஸ்ட்டாக இருக்காது அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கிட்ட நாமளே வந்து சொல்லியிருப்போம் இல்லையா? ஸோ அதனால தான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து இன்னுமே கால் பண்ணி நியூ டெஸ்ட் பேட்ச் போட சொல்லி வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம், எதை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னா ஜிகேவுக்கான நெக்ஸ்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னா May 1 தான் லாஸ்ட் டேட். ஓகேவா? ஒரு 3 டேஸ் தான் வந்து இருக்கு. ஸோ அதுக்குள்ள ஜாயின் ஆகுறவங்க ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பத்தி ஒரு ஓவர்வியூ வந்து பார்த்துடலாம். ஃபுல்லா இதுல என்ன சொல்றோமோ அதுதான் நம்ம வந்து பண்ண போறோம். அப்படிதான் டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து வீடியோவை எண்ட் வரைக்கும் பார்த்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே அப்படிங்கிறது நம்மளுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல ஒரு 10 சப்ஜெக்ட்ஸ் வந்து படிப்போம் இல்லையா? மேக்ஸோட சேர்த்து ஒரு 10 சப்ஜெக்ட் இருக்கும். ஜிகே அப்படின்னா சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸை பற்றி சொல்றதா இந்த ஜிகே. ஓகேவா? ஸோ அப்போ இந்த டெஸ்ட் பேட்ச்ல என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கும் அப்படின்னா சயின்ஸ் இருக்கும். சயின்ஸ்ல இருக்கக்கூடிய பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ்ல இருக்கக்கூடிய நம்மளுக்கு மேஜர் சப்ஜெக்டே நம்ம TNPSCக்கு அதுதான். அதுல இருக்கக்கூடிய பாலிட்டியா இருக்கட்டும், ஜாகிரபியா இருக்கட்டும், எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், ஸோ யூனிட் 8ஆ இருக்கட்டும், யூனிட் 9ஆ இருக்கணும். அதே போல பிளஸ் கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வுகள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த 75 கேள்விகளுக்கான டெஸ்ட் பேட்சா தான் இந்த டெஸ்ட் பேட்ச் இருக்கும். ஓகேவா? அடுத்து இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான டூரேஷன் எவ்வளோ அப்படின்னா May 1ல இருந்து June 7. நம்மளுக்கு எக்ஸாக்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரூப் 4 எக்ஸாமுக்கு அவங்க கொடுத்த டைம் படி கரெக்டா 40 டேஸ் தான் இருக்கு. ஸோ அந்த 40 டேஸ்க்குள்ள நாம இந்த 75 கொஸ்டின்ஸ்க்கு ரெடி ஆகி ஆகணும். ஓகேவா? ஸோ வந்து ஒரிலாம் பண்ண வேண்டாம். டைம் வந்து கம்மியாக தான் இருக்கு, படிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சு ஒரி பண்ணிக்க வேண்டாம். எவ்வளோ நாள் படிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, எவ்வளோ இதை நம்ம முடிக்கிறோம், எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறதான் நம்மளுக்கு விஷயம். ஓகேவா? ஸோ கண்டிப்பா வந்து படிக்க முடியும். ஓகேவா? அதே போல எப்படிலாம் வந்து டெஸ்ட் போகும் அப்படிங்கிறத ஃபுல்லா நான் வந்து சொல்றேன். நல்லா எண்டு வரைக்கும் பாருங்க. இந்த டெஸ்ட் வந்து நம்மளுக்கு டைம் ரொம்பவே கம்மியா இருக்கிறதுனால இந்த டெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு நாள் விட்டு விட்டு நடக்கும். ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் அப்படிங்கிறது இந்த May 1 அன்னைக்கே ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்போ May 1 வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா அடுத்த டெஸ்ட் அடுத்த நாள் விட்டு May 3 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகும்.
அதே போல இந்த டெஸ்ட் அப்படிங்கிறது எப்போ நடக்கும் அப்படின்னா நைட் 8 o'clock தான் நடக்கும். ஓகேவா? ஸோ அதனால வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கவங்க, அதே போல ஒர்க்கிங் பர்சன்ஸாக இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நைட் 8 o'clock question வந்து பிடிஎஃபாக வந்து சென்ட் பண்ணுவோம். எதில் சென்ட் பண்ணுவோம் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்ல சென்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ நீங்கள் நைட் வரைக்கும் ஃபுல்லாக அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 o'clock தான் வரும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒர்க்கிங்ல இருக்கவங்க எல்லாருமே நைட்டுக்கு மேலே வந்து டெஸ்ட் எழுதுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ உங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக 2 நாள் இருக்கும். 1ஆம் தேதி நைட் 8 o'clock test நடக்குது அப்படின்னா அடுத்து 2ஆம் தேதி இருக்கும். அதே போல் 3ஆம் தேதி 8 மணிக்கு தானே டெஸ்ட் நடக்க போகுது. அப்போ நம்மளுக்கு கரெக்டாக 2 நாள் டெஸ்ட்டுக்கு படிக்கிறதுக்கு டைம் இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான OMR seat நம்ம வந்து கொடுத்துருவோம். அந்த கொஸ்டின் அப்படிங்கிறது பிடிஎஃப்ல தான் இருக்கும். அடுத்து நைட் 8 o'clock test நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. எதுல நடக்கும் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்ல தான் நடக்கும். ஸோ அதில் தான் வந்து கொஸ்டின்மே வந்து சென்ட் பண்ணுவோம். ஓகேவா? இதுக்கான லாஸ்ட் டேட்டும் நம்ம சொல்லியாச்சு 1/5/2024. ஓகேவா? ஸோ மே 1ஓட லாஸ்ட் டேட். அடுத்து நம்மளுக்கான மெட்டீரியல்ஸ் எப்படிலாம் இருக்கும், நாம வந்து இது ஈஸியாக எல்லாருமே வந்து படிக்க முடியும். ஓகேவா? ஸோ நைட்டு தான் டெஸ்ட் இருக்கிறதுனால அதே போல் ஆன்லைனில் தான் இது வந்து நடக்க போகுது. ஆன்லைன் மீன்ஸ் வாட்ஸ்அப் குரூப்ல பிடிஎஃபாக நடக்க போகுது. ஸோ அப்படிங்கும்போது யார் வேணாலும் இதை வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸை வந்து நாங்கள் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். இப்போ வந்து டெஸ்ட் அப்படிங்கிறது எப்படி நடக்கும் அப்படின்னா குரூப் 4க்கு சிலபஸ் வைஸா எதெல்லாம் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணுமோ, சயின்ஸாக இருக்கட்டும், சோசியல் சயின்ஸாக இருக்கட்டும். ஸோ அப்போ இந்த science, polity, history, INM, economics, unit 8, unit 9, geography, இது எல்லாமே 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நம்ம சிலபஸ்க்கு எதை வந்து குரூப் 4க்கு படிக்கணுமோ அது எல்லாமே கம்ப்ளீட் ஆகிரும். அதே போல இது குரூப் 2 அளவுக்கு எல்லாமே கம்ப்ளீட் ஆகிற மாதிரி தான் இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ குரூப் 2 ப்ரிப்பேர் பண்றவங்களுமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே where to study அப்படிங்கிறத கொடுப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டாபிக் குப்தர்கள் இருக்கு அப்படின்னா அந்த குப்தர்களுக்கு 11th இருக்கா, அதே போல 7th இருக்கா அப்படின்னு சொல்லி அதுக்கு எந்த பாடத்தை வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே போல இப்ப சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கு அப்படின்னா இப்போ 6th இருக்கு, அடுத்து 11th இருக்கு, இப்போ 9th வந்து ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் அந்த 9.5 அப்படின்னு சொல்லி மட்டும் படிச்சா போதும் அப்படிங்கறது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி இந்த வேர் டு ஸ்டடியில ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே கொடுத்துருவோம். ஸோ வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறது இதுதான். இப்போ ஒரு டெஸ்ட் அட்டன் பண்றீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட்டுக்கான வேர் டு ஸ்டடி உங்களுக்கு கிடைச்சிரும். அதே போல ஸ்கூல் புக்குக்கான பிடிஎஃபையுமே வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ நீங்க இதை வச்சு வேர் டு ஸ்டடி வச்சு யூஸ் பண்ணி படிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது என்னென்ன சப்ஜெக்ட் கவர் ஆகுது அப்படின்னு பாருங்க. Science, polity, history, INM, economics, geography, unit 8, unit 9, next current affairs. Current affairs எதுல இருந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போறோம் அப்படின்னா ஆகஸ்ட் 2023 இருந்து இப்போ மார்ச் 2024 வரைக்கும் எடுத்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போறோம். ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட நம்மளுக்கு இதுவே வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ரொம்பவே போதுமானது. ஓகேவா?
அது மட்டும் இல்லாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே வந்து இந்த டெஸ்ட்ல கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஓகேவா? 2021ல இருந்து 2024 வரைக்கும் நடந்த தேர்வுகள் என்னென்ன இருக்கோ அதுக்கான கொஸ்டின் பிடிஎஃப் நம்ம வந்து கொடுத்துருவோம். பிளஸ் அந்த டெஸ்ட்லயுமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிருப்போம்னா கம்பைன் பண்ணிருப்போம். ஓகேவா? ஒவ்வொரு டெஸ்ட் ஸ்கெடியூல்லையுமே. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய சிலபஸ் வைஸா ஃபுல்லாவே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஓகே, அடுத்து வந்து பாருங்க, டோட்டலி டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 20 டெஸ்ட், அதுல 18 டெஸ்ட் வந்து சிலபஸ் வைஸ் போகும். 2 டெஸ்ட் வந்து ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேவா? இப்போ இதை நல்லா நோட் பண்ணுங்க, என்னென்னலாம் நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படிங்கிறத. 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸை பிடிஎஃபா வாட்ஸ்அப் குரூப்ல சென்ட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ உங்களை ஜாயின் பண்ணி விடுறது அப்படிங்கிறது வாட்ஸ்அப் குரூப்ல தான் வந்து ஜாயின் பண்ணி விடுவோம். ஸோ அதில் தான் வந்து இந்த புக்ஸாக இருக்கட்டும், அல்லது மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், அல்லது இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல தான் வந்துட்டு வரும். ஓகேவா? அடுத்து ஒவ்வொரு தேர்வுக்குமே எங்கிருந்து படிக்கணும் அப்படிங்கிற where to study கொடுத்துருவோம். அடுத்து ஒவ்வொரு தேர்வுக்குமே இப்போ ஒரு டாபிக் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்துட்டு படிக்கிறீங்க, அதுல என்னென்ன இப்போ யூனிட் 9, அடுத்து ஹிஸ்டரியில சிந்துவெளி நாகரிகம் கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது எல்லாத்தையும் சேர்த்து லாஸ்ட் மினிட் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெட்டீரியல் கொடுப்போம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கான கொஸ்டின் மட்டும் இருக்கக்கூடிய பிடிஎஃப் கொடுப்போம். அடுத்து அந்த டெஸ்ட்டுக்கு ரிவைஸ் பண்றதுக்கு டெஸ்ட் அன்னைக்கு மார்னிங் வந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா வித் ஆன்சர் கீயோட நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ அதை வந்து நீங்க வச்சு ரிவைஸ் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் அந்த லாஸ்ட் மினிட் ரிவிஷன் அப்படிங்கிறது. அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு இல்லையா, இது நம்ம எதுல இருந்து சொல்லியிருக்கோம், ஆகஸ்ட் 2023ல இருந்து மார்ச் 2024 வரைக்கும் சொல்லியிருக்கோம் இல்லையா. ஸோ இது ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு மந்த்துக்கான பிடிஎஃப்மே நம்ம வந்து கொடுத்துருவோம். ஓகேவா? ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்க கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுக்கணும். அடுத்து TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எவ்வளோ சொல்லியிருந்தோம், 2021ல இருந்து 2024 வரைக்கும் கம்ப்ளீட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதுக்கான பிடிஎஃப்மே வந்து சப்ஜெக்ட் வைஸா 2021ல ஐஎன்எம்ல எவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்க, அதே போல சயின்ஸ்ல எவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்க, பாலிட்டில எவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கறது தனியாக பிடிஎஃப் நம்ம வந்து கொடுத்துருவோம். இப்போ டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச்ல நான் வந்து ஜாயின் ஆகல, நான் லேட்டாக தான் பார்த்தேன், நான் இப்போதான் வந்து இதை பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க எல்லாருமே ஜாயின் ஆகாத இருக்கவங்க எல்லாமே இதில் வந்து ஜாயின் ஆகிக்கோங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச். ஓகேவா? யார் யாரெல்லாம் அந்த ப்ரீவியஸாக ஸ்டார்ட் பண்ண ஜிகே டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் ஆகாத இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வந்து இதில் ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகேவா? நிறைய பேர் வந்து கால் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோவே. அடுத்து டெஸ்ட் பேட்ச்ல எப்படி ஜாயின் ஆகுறது, இந்த ரெண்டு நம்பர் இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருவோம். பிளஸ் இந்த பிடிஎஃப்கான லிங்கையுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாத்துக்கோங்க. இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல I want to join GK test batch அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. அல்லது ஏதாச்சும் ஃபர்தரா குவாரிஸ் இருக்கு அப்படின்னா இந்த ரெண்டு நம்பர்ல எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்க கால் பண்ணலாம். ஓகேவா? அடுத்து இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா 350. ஓகேவா?
எகெயின் ஒரு டைம் சொல்கிறேன் பாருங்க, இந்த Test batch அப்படிங்கிறது நைட் 8 o'clock தான் நடக்கும். இதுக்கான OMR seat கொடுத்துருவோம். ப்ளஸ் 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸ் PDF கொடுப்போம். அதே போல் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கான வேர் டு ஸ்டடியும் வந்துடும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இருக்குன்னா அந்த டெஸ்ட்டுக்கு என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்கோ அது ரிலேட்டடான லாஸ்ட் மினிட் ரிவிஷன் அப்படிங்கிறத கொடுத்துருவோம். ஓகேவா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மந்த்லி PDF கொடுத்துருவோம். ஸோ அதை யூஸ் பண்ணி படிச்சுக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்குமே PDF subject வைஸாக 2021 வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஸோ அதுவுமே வந்து டெஸ்ட் ஸ்கெடியூலில் வந்து இன்க்ளூட் ஆயிருக்கும். ஸோ அதுக்கான பிடிஎஃப்மே கொடுத்துருவோம். இப்போ ஒரு டெஸ்ட் ஸ்கெடியூலுக்கான PDF overview பாருங்க, அப்போ உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிடும். இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1ஆம் தேதி நடக்குதா, அதில் சிந்துவெளி நாகரிகமும் குப்தர்களும் கொடுத்துருக்கோம். அடுத்து யூனிட் 9 இருக்கும், விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு மற்றும் பெண்களின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். ஸோ where to study அப்படிங்கும்போது அந்த வேர் டு ஸ்டடியை வச்சு நீங்கள் எங்கெங்கெல்லாம் இந்த குப்தர்கள் டாப்பிக்காக இருக்கட்டும், யூனிட் 9க்கான டாப்பிக்காக இருக்கட்டும், எந்த புக்கில் எந்த லெசனை கம்ப்ளீட் பண்ணும் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸாக கொடுக்கறதா இந்த வேர் டு ஸ்டடி. ஓகேவா? அடுத்து இப்போ டெஸ்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு இருக்கு, அடுத்து புவியியல் இருக்கு. அடுத்து டெஸ்ட் 3 5ஆம் தேதி நடக்குதா, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா யூனிட் 9ம் ஜாகிரபியும் இருக்கு. அடுத்து டெஸ்ட் 4 பாருங்க, ஹிஸ்டரி இருக்கு, யூனிட் 8 இருக்கு, அடுத்து ஜாகிரபி இருக்கு. அடுத்து டெஸ்ட் 5ல பாருங்க, ஹிஸ்டரி இருக்கு, யூனிட் 8 இருக்கு, ஜாகிரபி இருக்கு. அடுத்து டெஸ்ட் 6 இப்படிதான் ஹிஸ்டரி இருக்கு, அடுத்து யூனிட் 8 இருக்கு, ஜாகிரபி இருக்கு. இப்போ இங்க இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிரும். ஓகேவா? ஆகஸ்ட்டும் செப்டம்பர் மந்த்தும் இந்த டெஸ்ட்டுக்கு நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கான PDF மெட்டீரியலை நாங்கள் கொடுத்துருவோம். ஓகேவா? அடுத்து வந்து பாருங்க, டெஸ்ட் 7ல ஹிஸ்டரி இருக்கு, யூனிட் 8 இருக்கு, ஜாகிரபி இருக்கு. இங்க அக்டோபர் 2023 இதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். அடுத்து டெஸ்ட் 8ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே வந்துட்டு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இங்க INM இருக்கு, அடுத்து யூனிட் 9 இருக்கு, அடுத்து பயாலஜி இருக்கு. இப்போ நம்ம கொடுத்துருக்க இந்த டெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே குரூப் 4க்கு என்னென்ன டாபிக்ஸ் கவர் ஆகுதோ அது 6th to 12th இருந்து எங்கெங்க படிக்கணுமோ அது எல்லாமே கம்ப்ளீட் ஆகிரும். இந்த 75 கேள்விகளுக்கு பக்காவா எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாத கரெக்டாக படிச்சிங்கனாலே போதுமானது. அடுத்து டெஸ்ட் 9ல பாருங்க, அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு, INM இருக்கு, யூனிட் 9 இருக்கு, பயாலஜி இருக்கு. அடுத்து டெஸ்ட் 10ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 2022வும் INM இருக்கு, யூனிட் 9 பயாலஜி. ஸோ இப்படி தான் வந்து போய்கிட்டே இருக்கும். இப்போ இதே மாதிரி 18 டெஸ்ட் வரைக்கும் போகும். அடுத்து டெஸ்ட் 19உம் டெஸ்ட் 20யும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஸோ அப்போ 6ஆம் தேதி டெஸ்ட் ஃபுல் டெஸ்ட் 1உம் 7ஆம் தேதி ஃபுல் டெஸ்ட் 2வும் முடியுது. ஸோ அதுக்குள்ள நம்ம எக்ஸாம் வரத்துக்கு முன்னாடி நம்ம ரெடியாகி ஃபுல் டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பார்த்துருவோம். ஓகேவா? ஸோ டவுட் இருக்கு, டெஸ்ட் பேட்ச்ல வந்து இது வரைக்கும் ஜாயின் ஆகாத இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு டவுட் ஏதாச்சும் இருக்கு, ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது மெசேஜ் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ எந்த டவுட்டாக இருந்தாலும் அந்த ரெண்டு நம்பருக்கும் கால் பண்ணலாம். ஸோ இப்படி தான் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது போகும். ஸோ நிறைய பேர் வந்து இன்னுமே வந்து கால் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதில் வந்து 5 to 6 டெஸ்டஸ்க்கு பக்கமாக போயிருச்சு அப்படிங்கிறதுனால நாம அந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? ஸோ அதனால ஜாயின் ஆகாத இருக்கவங்க இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you very much.